Welcome to இது உங்கள் Darshan Shivani YouTube channel. மக்களே, டைட்டிலுக்கு டைட்டில் கம்லன்னு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஆறு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஆறு கிலோ கறி போட்டு ஆறு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, ஆறு கிலோ அரிசி, ஆறு கிலோ சிக்கன் ரெண்டுமே சேர்த்து செய்ய போகிறோம். வாங்க நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வீடியோக்கு என்ன பண்ண போகிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமுத்திடுங்க, லைக்கை பறக்க விடுங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
மக்களே வணக்கம் மக்களே, இது உங்கள் Darshan Shivani பிளாக். ஆமாம் மக்களே, இன்றைக்கி என்னென்ன பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆறு கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்காக ஆர்டருக்காக நம்ம வந்து செஞ்சிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் மக்களே, முதல்ல நம்ம அடுப்பற்ற வச்சு பாருங்கள், பெரிய குண்டா ஒன்று வச்சு அதில் வந்து நம்ம ஆறு ஆறு கிலோ பிரியாணிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு லிட் ஒரு நம்ம ஆறு ஆறு கிலோ பிரியாணிக்கு நம்ம ஒன்றரை லிட்ரு எண்ணெய் ஊற்றணும். சாரி, ஒன்று இரநூறு எண்ணெய் ஊற்றணும். நீங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூறு கிராம் கணக்கு பண்ணி ஊற்றிக்கிங்க. நம்ம கால் லிட்ரு ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம நெய் ஊற்றுறனால நம்ம இரநூறு கிராம் ஊற்றிக்கிறோம். நீங்கள் வேணும்னா நெய் வேண்டாம்னா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து ஊற்றிக்கிங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாதவங்க ஒரு இரநூறு கிராம் மட்டும் போட்டுக்கங்க. அடுத்து நம்ம பெரிய வெங்காயம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோவுக்கு நம்ம நானூறு கிராம் பெரிய வெங்காயம் போட்டாச்சு. பாருங்கள், நாங்கள் வந்து ஆறு கிலோக்கான தேவையான வெங்காயம் போட்டிருக்கிறோம். நான் வந்து ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் வெங்காயம் போட்டுக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு கிலோ கணக்குக்காக சொல்கிறேன். நீங்கள் அந்த ஒரு கிலோ கணக்குக்காக கணக்கு பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இந்த வெள்ளையாக இருக்கிற வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட்டு மாதிரி ஆகணும். ரொம்ப ரோஸ்ட்டு மாதிரி ஆகக்கூடாது, ஓரளவு ரோஸ்ட்டு மாதிரி உங்களுக்கு ஆனதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் நல்லா வ வணக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும், பிரியாணி கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து தூக்கி வச்சாலுமே அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் ரெண்டு நாள் ஆனாலும் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா பட்டை, அப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் கிராம்பு, அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் ஸ்டார் மொ மொக்கு, அப்புறம் அன்னாச்சி பூ, அப்புறம் இதெல்லாம் போட்டுக்குங்க. போட்டு எல்லாம் ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் போட்டிருக்குறோம் நாங்கள் ஆறு கிலோக்கு. நீங்கள் வந்து பத்து கிராம் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு கிலோக்கு பத்து கிராம் போட்டிங்கன்னா போதும், ரொம்பலாம் வேண்டாம். ஏன்னா நல்லா இருக்காது பிரியாணி. ரொம்ப ஸ்பைசிஸ் போட்டால் நல்லா இருக்காது. முக்கியமாக ஏலக்காய், ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்குங்க. அது ஒரு பத்து கிராம் நல்லா தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
மக்களே, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு குண்டாவில் தயிர் ஒரு கால் லிட்ரு, பச்சை மிளகா ரெண்டு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, சாதா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டு நம்ம ஒரு கிலோக்கான அளவு சொல்கிற அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறோம். பார்த்துக்குங்க. நீங்கள் வீட்லேயும் போட்டுக்குங்க. நீங்கள் வீட்டில் செய்யும்போது தனித்தனியாக கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது வந்து ஒரு கிலோ கணக்குக்காக உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு நூறு கிராம் இஞ்சி, சாரி நூற்றம்பது கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு வச்சுக்கோங்க தயாராக. இது வந்து அதிகமாக செய்யும்போது இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தூக்கி டக்குன்னு போட்டு கிளறி விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொன்றா தூக்கி போட்டிருக்கணும். நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, தனித்தனியாக வச்சுக்கலாம். மக்களே, இப்போ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிடுங்க. நம்ம எவ்வளோ நல்லா ஓரளவு வணக்கிறோமோ அந்தளவு பிரியாணி டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப வணக்கிறாதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கலவையெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, நான் வந்து பிரியாணிக்கு வச்சுருந்த கலவையை தூக்கி கொட்டுறோம் பாருங்கள். நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டுக்கலாம். ஒட்டுக்கானா நீங்கள் வீட்டில் செய்யும்போது புதினாவும் முதல்ல சாரி முதல்ல கொத்தமல்லி வந்து ஒரு கை போட்டு நல்லா ஒரு அஞ் ரெண்டு செகண்ட் வணக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு வணக்கிறதுக்கப்புறம் மீதி இந்த பச்சை மிளகா இதெல்லாம் வந்து போட்டுக்குங்க.
மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா இந்த மசாலா நல்லா கலவையா கலவையாட்டம் நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும்.
தக்காளி வெங்க இதெல்லாம் இப்போ மிளகாத்தூள்லாம் போட்டு வணக்கிக்கங்க. நீங்கள் முடிஞ்சால் வீட்டில் எண்ணெயிலேயே எண்ணெய் போட்டு ஊற்று எண்ணெய் ஊற்றி வ வணக்கினதுக்கு அப்போவே வெங்காயம் போட்டு வணக்கிறோம்.
அப்போ தான் நம்ம கறியை போடணும். நல்லா வணக்கணும்.
வணக்கினதுக்கு அப்போவே நீங்கள் மிளகாத்தூள் போ போட்டுருங்க.
அடுத்தது பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்.
போட்டு கலர் வந்துடும்.
இஞ்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு கிலோ நூற்றம்பது கிராம் இஞ்சி, ஒரு நூறு கிராம் பூண்டு கணக்கு பண்ணி போட்டுக்கங்க.
நாங்கள் வந்து மொத்தமாக செய்கிறனால எல்லாம் ஒட்டுக்காக போட்டு செய்கிறோம். பாருங்கள், நல்லா கலக்கிடுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சொன்ன மாதிரி இஞ்சி நூறு கிராம், நூற்றம்பது கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு போட்டு நல்லா கலக்கிங்க.
ஓகேவா? பாருங்க, போட்டாச்சு. அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கணும்.
நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கிரேவி கண்டென்ஸ் வரணும்.
சில பேர் இரநூ இரநூறு கிராம் கூட இஞ்சி போட்டுக்குவாங்க, போட்டுக்கலாம், டேஸ்ட்டும் கொடுக்கும்.
அந்த அளவு நல்லா கலக்கிட்டே இருங்க.
நாங்கள் நூற்றம்பது கிராம் சேர்த்திக்கிறோம், பூண்டு நூற்றம்பது கிராம் சேர்த்துறோம், சேர்த்திக்கலாம்.
பெரிய குண்டாவில் செய்கிறவங்க கலக்கிட்டே இருங்க கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா நம்ம தீஞ்சு போயிடும், சூடாக இருக்கும் அரிசி.
இந்த மசாலா நல்லா
அதனால் நம்ம கலக்கி விட்டே இருக்கிற இருக்கும்.
நல்லா இதாகணும்.
வீட்டில் செய்யும்போது நல்லா கலக்கிட்டு சன்ன மீடியமாக வச்சு தீ மீடியம் வச்சு நல்லா வணக்கி விட்டே இருங்க.
அப்போ தான் நம்ம பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும்.
ஏன்னா வீட்டில் செய்யும்போது உங்களுக்கு இஞ்சி பூண்டு போடும்போது இஞ்சி பூண்டு அடி பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். ஓகே, நல்லா வணக்கி விட்டுடுங்க. இந்த இஞ்சி பூண்டுலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா கிரேவி கண்டென்ஸ் பேஸ்ட் கண்டென்ஸ் கிடைக்கணும்.
பாருங்க மக்களே, நல்லா அப்படியே இதாகணும்.
ஓகேவா?
கலச்சு கலச்சு எடுக்கிறது.
பாருங்கள் எவ்வளோ இதாக கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு நல்லா எல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சு எல்லாமே மசிஞ்சு நல்லா பேஸ்ட் கண்டென்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம கறி வந்து நம்ம ஒரு
ஓகே, நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நிப்பாட்டிடுங்க தம்பி, நிப்பாட்டி. மக்களே பாருங்க, நல்லா வணங்கிடுச்சா? கறி போட்டோம், ஆறு கிலோ கறி போட்டிருக்கிறோம். அடுத்து வந்து நம்ம கல்லுப்பு வந்து
கறி போடுறதுக்கு சாரி கறி போடுறதுக்கு முன்னாடி நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுக்க. நான் ஒரு கைப்பிடி அளவு ஒரு கிலோக்கு போ போடுவேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ அளவு போட்டுக்கோங்க, உங்கள் அளவு தான். அடுத்து நம்ம கறி போட்ட பாருங்கள், ஆறு கிலோ கறி வந்து நம்ம போட்டாச்சு. நம்ம ஆறு கிலோ பிரியாணிக்கு ஆறு கிலோ கறி போட்டிருக்கோம். நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு கிலோக்கு ஒரு ஒன்றே கால் கிலோ கூட போட்டுக்குங்க கறி. கறி நம்ம வந்து ஒரு கால் கிலோ சேர்த்து போட்டால் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பிரியாணியில் போடும்போது பிரியாணியில் வந்து கறி வந்து உங்களுக்கு பத்தாது. ஒரு நம்ம ரெண்டு பேர் இன்னும் ரெண்டு பேர் கூட போட்டு சாப்பிடுவோம் கறி. அதனால தான் சொல்கிறேன், ஒரு கால் கிலோ போட்டால் பிரியாணி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து வந்து தண்ணி பாருங்க, நம்ம கறி வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஒரு ஒரு குண்டால போ ஊற்றிட்டோம்.
தண்ணி ஊற்றினால கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் த தண்ணி ஊற்றி கறி நல்லா கலக்கி வேக வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ நல்லா இது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம அளவு தண்ணி அரிசி எந்த அளவு குண்டால அளக்குறீங்களோ அந்த அளவு தண்ணி டபுளாக வச்சுக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்.
வெந்ததுக்கப்புறம் நல்லா இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா வேகட்டும் கறி.
தம்பி எடுத்து காட்டு வீடியோ, எடுத்து வீடியோ காட்டு.
கறி வந்து ஒரு ஒரு அரைவாசி வேகணும்.
பார்த்துட்டிங்கன்னா நம்ம நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம லெமனை வந்து ஊற்றிக்கலாம் இப்போவே.
அரைவாசி வெந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து தம்மில் போடும்போது ஒரு அரைவாசி வெந்துடும், சரிங்களா?
அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. இப்போ லெமனை ஊற்றி நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி எல்லாம் ஊற்றி கலக்கி விட்டுக்குங்க. அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்குங்க.
மக்களே, இப்போ நம்ம லெமனை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம்.
நம்ம வந்து ஒரு கிலோக்கு
பாருங்கள், நம்ம தட்டு ஒன்று போட்டு மூடி வச்சுக்கலாம்.
பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு கிலோக்கு எவ்வளோ அரிசி போடுறோமோ அந்த அந்த அளவு டம்ளரில் அளந்து அரிசி போட்டுக்குங்க.
இது நல்லா இப்போ சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கிட்டோம்.
நம்ம பாஸ்மதியாக இருக்கட்டும், சீரக சம்பா இருக்கட்டும், நம்ம ஒரு ஒரு டம்ளருக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ஓரளவு மீடியமாக வச்சு ஓரளவு கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம் மக்களே, பிரியாணிக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க.
மக்களே, இப்போ பாருங்க, நல்லா இது வந்து தம் ஆகட்டும்.
ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும்.
சாரி, இப்போ வந்து நல்லா இப்போ கொதிக்கிட்டோம். நம்ம வந்து நல்லா உத கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
பாருங்கள், மேலே கொதிக்கிறதுக்காக மேலே மூடி போட்டு மூடி வச்சாச்சு. நல்லா ஒரு கால் மணி நேரம் கொதிக்கிட்டோம்.
ஓகேவா? ஓகே.
நல்லா கறி ஒரு நல்லா அரைவாசி வெந்துடும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு கறி.
தண்ணி நல்லா கழுவி விட்டு அடி பிடிச்சிடும்.
பாருங்கள், கலக்கும் போதே உங்களுக்கு தெரியுது.
பாருங்க, நம்ம மசாலா வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருக்கா.
பாருங்கள்
இப்போ நல்லா ஓரளவு மசாலா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள் மக்களே, கறி வேக தண்ணி ஊற்றி வச்சோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம க அளவுக்கான தண்ணி ஊற்றி மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மிக்சிங் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், அடுப்பு ஓரளவு ஸ்பீடாக வச்சுட்டு நம்ம கொதிக்க வைக்கிறோம்.
நம்ம தண்ணி ஊற்றினால கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நல்லா இது நல்லா கொதிக்கிட்டோம்.
நல்லா ஓரளவு கலக்கிக்கிங்க இப்போவே. ஏன்னா நல்லா கறி வந்ததுக்கப்புறம் கலக்கணும்னா கறிலாம் உடஞ்சிரும்.
தண்ணி அரிசி எந்த அளவு குண்டால அளக்குறீங்களோ அந்த அளவு தண்ணி டபுளாக வச்சுக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்.
அதனால் இப்போவே நல்லா கலக்கி விட்டுட்டு கறி வேகிறதுக்கு முன்னாடி நல்லா கலக்கி விட்டுருங்க.
தம்பி எடுத்து காட்டு வீடியோ, எடுத்து வீடியோ காட்டு.
நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க.
பார்த்துட்டிங்கன்னா நம்ம நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம லெமனை வந்து ஊற்றிக்கலாம் இப்போவே.
உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க.
அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு.
நாங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கணக்கு பண்ணி போட்டிருக்கிறோம்.
இப்போ லெமனை ஊற்றி நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஆறு கிலோவுக்கு ஆறு கைப்பிடி போட்டோம். நீங்கள் வீட்டில் போடும்போது ஒரு ஸ்பூனு கணக்கு பண்ணி போட்டுக்குங்க.
மக்களே, இப்போ நம்ம லெமனை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம்.
ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ போட்டுக்குங்க. போட்டு பார்த்துட்டு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. உப்பு வந்து நாக்கில் வந்து உரைக்கிற மாதிரி இருக்கணும்.
பாருங்கள், நம்ம தட்டு ஒன்று போட்டு மூடி வச்சுக்கலாம். இது நல்லா இப்போ சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கிட்டோம்.
தொண்டையில் வந்து நல்லா இது தெரியணும், காட்டம் தெரியணும். அந்த அளவு உப்பு மிளகாத்தூளும் போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க.
ஓரளவு மீடியமாக வச்சு ஓரளவு கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம்.
மிளகாத்தூள் வந்து நான் சொல்கிற அளவு போட்டுக்குங்க. தேவைன்னா உங்களுக்கு சேர்த்தி போட்டுக்கலாம். நாங்கள் வந்து அந்த அளவு தான் போடுவோம்.
மக்களே, இப்போ பாருங்க, நல்லா இது வந்து தம்மாகட்டும்.
ரொம்ப காரமாயிரும்.
சாரி, இப்போ வந்து நல்லா உல கொதிக்கிட்டோம்.
வேணா பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்குங்க, ரெண்டோ மூணோ கூட போட்டுக்கலாம்.
நம்ம வந்து நல்லா உத கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
அதுக்கு மேலே போடாதீங்க.
ஓகேவா? ஓகே. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா பாருங்கள்.
பாருங்க, தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நல்லா கறி வந்திருக்கு, பார்த்தாவே தெரியும்.
தண்ணியும் நம்ம அளவு தண்ணி எவ்வளோ, ஒரு ஒரு குண்டாக்கு அரிசிக்கு ரெண்டு குண்டா தண்ணி ஊற்றணும்.
அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது அரிசி போடணும்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சின்ன அண்டாவில் நாங்கள் அரிசி வச்சுருந்தோம் ஆறு கிலோ.
நம்ம அரிசி வந்து சீரக சம்பா வாங்கி வச்சுருந்தோம். ஒரு ஆறு கிலோ சீரக சம்பா அதை நம்ம ரெடியாக வந்து நம்ம அடுப்பற்ற வச்சு சமைக்க
அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஆறு கிலோ அரிசிக்கு ஆறு கிலோ தண்ணி ஊற்றிக்கிறோம். ஆறு லிட்டர் தண்ணி வந்து ஊற்றணும்.
அடுப்பற்ற வச்சு சமைக்கும் போதே நம்ம அரிசி ஊற வச்சுட்டோம்.
அதுக்கு டபுளாக நம்ம பன்னெண்டு லிட்டரை ஊற்றிக்கிங்க. அப்போ தான் ஏன்னா கறிக்கு ஆறு கிலோ, பெரிய அரிசிக்கு ஆறு கிலோ கணக்கு பாருங்கள்.
சீரக சம்பா அரிசியை நம்ம அந்த மூடி போட்டு மூடி வச்சு எடுத்தோம்லங்க.
நம்ம தண்ணியெலாம் ஊற்றி உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம நம்ம கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க.
எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. ஏன்னா அரிசி போட்டு ரொம்ப கலக்குனா அரிசி உடஞ்சிரும்.
நல்லா இது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து அரிசி போட்டுக்கலாம்.
நல்லா மிக்சிங் பண்ணிவிட்டு நம்ம அரிசி பாருங்க, சீரக சம்பா அரிசி போட வேண்டியதாக. ஊற வச்சுருந்த அரிசியை நம்ம பிரியாணி சமைக்க ஆரம்பிக்கும் போதே ஊற வச்சா போதும். ரொம்ப ஊற வச்சிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். ஓகே பாருங்க, நம்ம ஆறு கிலோ சீரக சம்பா அரிசி போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. ரொம்ப கலக்காதீங்க, மெதுவாக கலக்கிக்கிங்க. ஓகேவா? ஓகே, நம்ம பிரியாணி அரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மெதுவாக கலக்கிக்கிங்க. ரொம்பவும் கலக்குனா அரிசி உடஞ்சிரும். ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கிறோம் ஏற்கனவே. ஓரளவு மீடியமாக கலக்கிக்கிங்க.
நாய் நேரம் அவளுக்கு பயம்.
உப்பு செக் பண்ணிக்கங்க மக்களே. ஏன்னா நம்ம அரிசியும் போட்டாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போயே உப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க கடைசியாக ஒருக்கா. அப்புறம் உப்பு கம்மியானாலும் நல்லா இருக்காது, உப்பு அதிகமானாலும் நல்லா இருக்காது மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம், அரிசி வெந்ததுக்கப்புறம், தண்ணியெலாம் வற்றினதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சோம். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் தொட்டி போட்டு தம் போடுறோம் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அளவு தேங்காய் தொட்டி போட்டு தம் போட்டுக்கிறோம். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் தேங்காய் தொட்டி ஒரு மூடி மேலே தம் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா தோசைக்கல் இருக்குல்லங்க, அது நல்லா சூடு அடியில் வச்சு சூடு பண்ணி அது மேலே சட்டி வச்சுக்கோங்க. அந்த சட்டி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தீ சன்னம் வச்சு தோசைக்கல்லை வச்சு சன் வச்சுக்கோங்க. அது வந்து தீ சன்னமானதுக்கப்புறம் சாரி தோசைக்கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்ருங்க. தம் ஆயிரும் மூடி வச்சிங்கன்னா. தோசைக்கல் மேலே சட்டி வச்சுருங்க, பிரியாணி சட்டியை. ஓகே, அப்புறம் ம ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது அந்த தோசைக்கல் சூடான தோசைக்கல் எடுத்து ஸ்டவ்வுக்கு ஆஃப் பண்ணி வச்சுட்டு தோசைக்கல் எடுத்து மேலே பிரியாணி சட்டி மேலே நம்ம தம்மு போடுறதுக்காக மேலே வச்சுக்கலாம். அந்த கீழே இருக்கிற தண்ணி இழுத்ததுக்கப்புறம் மேலே தண்ணி இழுத்துரும். ஓகேவா, அவ்வளோதான். நாங்கள் பெருசாக செய்யறனால தேங்காய் தொட்டி வச்சு தம் போடுறோம். ஓகே, நீங்கள் வீட்டில் செய்யும்போது இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தம் போட்டாச்சு, அவ்வளோதான். அடுத்தது நம்ம பிரியாணி ரெடி ஆக போகுது. கல மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம் போட்டாச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். பாருங்கள், ஒரு இலை மேலே போட்டு நம்ம தம் போட்டு வச்சோம். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கலர் பார்த்துக்குங்க. நம்ம ஒரு கிலோக்கு ரெண்டு ஸ்பூன் கணக்குப்படி தான் போட்டோம். காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் போட்டோம். பாருங்கள், அதுலேயும் நம்மளுக்கு கலர் வந்துருச்சு. எவ்வளோ பிரியாணி கலர் வந்துருச்சுங்களா? ஆனால் பிரியாணி மக்களே அவ்வளோ டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருந்தது. சீரக சம்பாவில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளறி விடும்போது தெரியும், லைட்டாக தான் நம்மளுக்கு தண்ணி வந்து வற்றிருக்குது தெரியுது நினைக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் தண்ணி வற்றணும் இன்னும் கொஞ்சம். அதனால தான் தீ பாருங்கள் அவ்வளோவா நாங்கள் தம் போடல. நாங்கள் எதுக்காக இப்போ எடுத்து இப்போ கிளறி விட்றோன்னா நம்ம நெய் ஊற்றணும், அதுக்காக தான் கிளறி விட்ருக்குறோம். ஓகே, நாங்கள் நெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் மட்டமாக வச்சு மட்டம் பண்ணி விட்டுட்டு நம்ம மறுபடியும் அந்த தீயை எடுத்து மேலே வச்சு தம் போட்டுருவோம். போட்டால் முடிஞ்சுது, தம் பிரியாணி ரெடி. ஓகே, இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் இப்போ உங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எதாவது ஆர்டர் தேவைப்பட்டுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அப்படி இல்லாதவங்களுக்கு நாங்கள் ஃபோன் மூலமாக செஞ்சு கொடுக்குறோம். ஓகே, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே ஓகே மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Darshan Shivani vlogs. Okay, bye மக்களே, பாய். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.